வணக்கம், நான் Sutherson Mahesh. பீகார் சட்டமன்ற தேர்தல் அக்டோபர் நவம்பர் மாதத்துல நடக்கும் அப்படின்னு சொல்லி நாம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறோம். தேர்தல் எப்போ நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் நமக்கு கிடைத்திருக்குது. நார்த் இந்தியன் மீடியால வெளிவந்திருக்கக்கூடிய அந்த தகவலை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். ஸோ தற்பொழுது பீகாரை பொறுத்த மட்டும் என்டிஏவினுடைய அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. ஜேடியூவினுடைய தலைவர் நிதிஷ்குமார் மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. மூன்று முனை போட்டி நடக்குது. ஆளக்கூடிய கூட்டணி என்டிஏல J D U, B J P, Lok Janshakti party and குட்டி குட்டி கட்சிகள் இருக்கிறாங்க. அண்ட் எதிர்கட்சியை பொறுத்த மட்டும் congress, ஆர்ஜேடி, கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. தேர்தல் வியூக வல்லுநர் பிரசாந்த் கிஷோர் ஜன்ஸ்வராஜ் பார்ட்டின்ற பேர்ல தனியா களம் காண்றாரு. இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில நூத்தி இருபத்தி ரெண்டு பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். அக்டோபர் நவம்பர் மாதத்துல தேர்தல் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. தேர்தல் எப்போ இருக்கலாம், எத்தனை கட்டங்களா இருக்கலாம், வாக்கு எண்ணிக்கை எப்போ இருக்கலாம், அந்த தகவல் தான் உத்தேசமான தகவல் வந்திருக்குது, தெரிஞ்சுக்கலாம். நியூஸ் எயிட்டீன் பீகார் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவான நியூஸ் தான் இது. ஸோ எலெக்ஷன் கமிஷன் பீகார் தேர்தல் பத்தி அக்டோபர் மாதத்துல முதல் வாரத்துல வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேர்தல் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு அது தசராவுக்கு அப்புறமா இருக்கலாம். தசரா எப்போ வருது? அக்டோபர் ரெண்டாம் தேதி வருது. ஸோ அதற்கு அப்புறமா முதல் வாரத்துல எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் தேர்தல் ரெண்டுல இருந்து மூன்று கட்டமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சாத் பூஜா அதற்கப்புறமா அந்த தேர்தல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சாத் பூஜா அப்படின்றது அக்டோபர் இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நடைபெறவிருக்கிறது. ஸோ இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறமா அக்டோபர் கடைசியில அண்ட் நவம்பர்ல இந்த ரெண்டு மாதங்கள்ல தேர்தல் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் வாக்கு எண்ணிக்கை அப்படின்றது நவம்பர் பதினஞ்சாம் தேதியில இருந்து இருபதாம் தேதிக்குள்ள நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு news eighteen Bihar and Jharkhand அவர்கள் தான் வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. எக்ஸ்க்ளூசிவான ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ பீகார் தேர்தல் அக்டோபர் அண்ட் நவம்பர் இந்த இரண்டு மாதத்துல நடைபெறவிருக்கிறது. இப்போ செப்டம்பர் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்குது. அடுத்து வரக்கூடிய ரெண்டரை மாசம் அப்படின்றது பீகார் தேர்தல் களம் ரொம்ப பரபரப்பா ரொம்ப வேகம் எடுத்து போயிட்டு இருக்கும். பீகார் சம்பந்தமான அடுத்தடுத்த அப்டேட்ஸையும் தொடர்ந்து நம்முடைய சேனல்ல நீங்க பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.